அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாவதாக. உங்கள் T N driver Ibrahim. அன்புள்ள தமிழ் நெஞ்சங்களே, ஃபேஸ்புக் நண்பர்களே, யூடியூப் நண்பர்களே, இன்ஸ்டாகிராம் நண்பர்களே, மிகவும் முக்கியமான ஒரு பதிவு போடுறதுக்கு தான் இது பண்ணிகிட்டு இருக்கேன். என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு எல்லாருமே என்கிட்ட வந்து விசா இருந்தால் கொடுங்க, விசா இருந்தால் கொடுங்க, விசா இருந்தால் கொடுங்கங்கிறீங்க. ஐயா தயவு வச்சு நான் சொல்கிற கேளுங்க. என்னுடைய பட்டறிவுன்னு ஒன்று இருக்குது. நாற்பத்தி மூணு வருஷத்தினுடைய சர்வீஸு. அந்த சர்வீஸில் என்னென்ன என் வண்டிக்கு என்ன நடந்தது, என்ன வருதுங்கிறது தான் அதை போடுறது தான் என்னுடைய குறிக்கோள். புரியுதா? இது என்னுடைய கம்பெனியில் நான் மூத்த டிரைவருங்கிறதுனால ஒரு டிரைவர் வேலைக்கு உள்ளே கேட்டு வர்றாருன்னா நான் அந்த டைமில் இருந்தால் என்னை கூப்பிட்டு இப்ராஹிம் கொஞ்சம் டெஸ்ட் பார்த்துருன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு பெரிய கொம்பனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்கள் விசா வந்து யார்கிட்ட கேட்குறீங்க? சாதாரண ஒரு டிரைவர்கிட்டயா? இது சவுதி கவர்மெண்ட்டுங்க, இது சவுதி கவர்மெண்ட்டு. டிரான்ஸ்போர்ட்டு எந்த அரபி வச்சு நடத்துகிறாரோ அந்த அரபி தாங்க, அவருக்கு தாங்க பெர்மிஷனு விசா எடுக்கிறதுக்கு. யாரும் விசா போக முடியாது, கையிலெல்லாம் கொண்டு வர முடியாது. அப்படியே தனிப்பட்ட முறையில் ஒரு விசா ஒரு டிரைவருக்குன்னு உங்களுக்கு வருதுன்னா உங்கள் சொந்தக்காரன் கொண்டு வந்து கொடுக்கணும். இல்லை வேற யாராவது கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா ரொம்ப உஷாராக இருங்க. இங்கே வந்த பிறகு வேலை இருக்கும், படு கடும் மோசமான ஒரு கஷ்டமான வேலையாக மாட்டிக்கிறீங்க. புரியுதா? எதுக்கு நான் சொல்கிறேன்னா, கிளைண்ட் வர்றாரு, கிளைண்ட் வந்த பிறகு அங்கே உங்களை ட்ரையல் பார்ப்பாரு, எல்லாம் பார்த்த பிறகு பாஸ் ஆகிட்டீங்கன்னா பாம்பேக்கு ராஜஸ்தானுக்கு அனுப்பி அங்கே ஒரு செக்கிங் இருக்குது, அதை முடிச்சுட்டு நீங்கள் பாஸ் ஆகி இங்கே வந்தாதான் உங்களுக்கு சேஃப்டி இருக்கு. எங்கிட்ட இல்லை, என்ன மாதிரி யூடியூப்போ யாரோ நடத்துறாங்கன்னு வைங்க, யாருக்கிட்டையுமே நீங்க விசா கேட்காதீங்க. நான் ஓப்பனாவே சொல்றேன், நீங்க யாருக்கிட்டையும் விசா கேட்காதீங்க. என் தகப்பனாரு இங்க ஜிஎம்மா இருந்தாலும் நடக்காது. எந்த பவரும் வெளிநாட்டுக்காரனுக்கு இங்க கிடையாது. அவங்க எடுக்கிறவங்க சவுதி தான். அதுவும் என் கம்பெனில அஞ்சு வருஷமா விசா கிடையாது. ஏன் தெரியுமா? சில கம்பெனிகள்ல சவுதிகள் அதிகமா இல்லை. நூறு பேர், அதாவது பாகிஸ்தானி, பங்களாதேஷ், இந்தியாக்காரன், நேபாள், இப்படி நிறைய பேர் இருக்கோம் இல்லையா? நாங்க எல்லா வேலைக்கும் லேபர், டிரைவர், ஆபீஸ், இதுல ஒரு எழுபது பேரை எடுத்துட்டு எழுபது சவுதியை போடு, கணக்கு காட்டு, நான் விசா தரேன்ட்டான். அதனால அஞ்சு வருஷமா விசா கிடையாது நம்ம இதுல. உள்ளுக்குள்ள லோக்கல்ல எடுக்கிறாங்க. அப்ப நான் இருக்கும்போது டெஸ்ட் பார்க்க இதை பார்த்துட்டு பாய் எப்படி பாய் பவர் உள்ள அல்ல அதால ஒண்ணும் கிடையாது, என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. நான் உண்மையை சொல்லிட்டேன். இதுக்கு பிறகு நீங்க யாராவது சேனல் நடத்தி இங்க இருந்து வீடியோ போட்டு ஏதாவது பண்ணி எனக்கு விசா இருக்குமா ஐயா, விசா இருந்தா கொடுங்கன்னு உங்களுக்குள்ளேயே நீங்க மனசை வந்து போட்டு குழப்பாதீங்க. புரியுதா? எடுக்க முடியாது, யாருனாலுமே விசா எடுக்க முடியாது. யாருக்கும் வெளிநாட்டுக்காரனுக்கு இங்க பவர் கிடையாது விசா எடுக்கிறதுக்கு.
தனிப்பட்ட முறையில் ஒரு விசா என்ன விலை தெரியுமா? பன்னிரெண்டாயிரம் ரியால், பதினோராயிரம் ரியால், எவ்வளோ தெரியுமா? ரெண்டரை லட்சம் ரூபா. அதை எடுத்துட்டு இங்கே வந்து நீங்கள் ரூம் பார்த்து தங்கணும், சாப்பிடணும், மூணு மாசத்துக்கு அப்புறம் ரினியூவல் பண்ணணும், லைசன்ஸில் கூப்பிடலாம், வெயிட் பண்ணணும், நாலு லட்ச ரூபா காலி ஆயிரும் தெரியுமா? தனிப்பட்ட முறையில் விசா எடுத்து வந்தீங்கன்னா. இப்படிலாம் நிலைமை இருக்காம நீங்கள் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஆளு ரொம்ப மரியாதையா ஐயான்னு சொல்லி என்கிட்ட கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? ஐயா ஏதோ ஒரு விசா இருந்தா கொடுங்கன்னு. அவர் தெரியாம கேட்டாரு. ஆனா நான் பதில் போட முன்னாடியே குவைத்தில் ஒருத்தன் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கான் ரெண்டாயிரத்தி பதினேழு, அவன் பதிவு போட்டிருக்கான் பாருங்க. இவங்கள்ட்ட எல்லாம் போய் கேட்காதீங்க, தமிழனுக்கு தமிழன் தான் எதிரின்னு. முதல் எதிரி அவன் தாங்க. முதல் எதிரி குவைத்துல இருந்து சொன்னான் பாருங்க, அவன் தான் முதல் எதிரி. ஏன் தெரியுமா? அவர் வீட்டுல என்ன கஷ்டமா பாவம், தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சுதா, அக்காவுக்கு முடிஞ்சுதா, பிள்ளைகளை முடிஞ்சுதா, வயசுல பிள்ளை வச்சிருக்காரா, எப்படியா ஒரு விசா கிடைக்கணும், கஷ்டப்பட்டு போயிட மாட்டோமான்னு அவர் ஒவ்வொரு ஆளா பார்த்து விசா இருக்கா விசா கேட்கிறாரு. அதுல பதில் போட்டிருக்கான். நான் போட முன்னாடியே இவனுள்ட்ட எல்லாம் போய் கேட்காதீங்க, இவனெல்லாம் வந்து தமிழனுக்கு எதிரி, தமிழன் தமிழனுக்கு தான் எதிரி போடு. இப்ப தமிழனுக்கு எதிரிங்கிற காட்டிட்டான்ல அவன், இவன் தானே தமிழ்காரப்போ. அவரு மரியாதையா போட்ட பதிலுக்கு இவன் தான் தமிழன் எதிரின்னு காட்டிட்டான். நீ அவன்கிட்ட விசா கேட்காத, நான் பொழப்புல மண்ணள்ளி போட்டான். புரியுதா? அவருக்கும் சொல்றேன் இவனுக்கும் சொல்றேன், யாருனாலே முடியாது. இவன் சொன்னான்ல குவைத்துல இருந்து, அவர் எடுத்து கொடுக்க முடியுமா? குவைத்து விசா கொடுக்க முடியுமா? சொல்ல சொல்லுங்க, சென்டை விட்டு நான் காலி பண்ணி போயிடுறேன், நான் காலி பண்ணி எக்ஸிட் அடிச்சு வந்துடுறேன். யாருனாலே முடியாதுங்க. தயவு செய்து நீங்க யாரையும் காலை பிடிக்காதீங்க, நீங்க யாரையும் காலை பிடிக்காதீங்க. கிளைண்ட் வந்து பேப்பர்ல போட்டு எந்த ஏஜென்ட் போடுறா கம்பெனி நல்லா பாருங்க. ஆனா நீங்க வந்தா புதுசா வரும்போது ரெண்டு வருஷம் கடுமையான கஷ்டம் இருக்கும். நான் தான் சொல்றேன் இல்லையா, கடுமையான கஷ்டம். நான் எப்படி ஆட்களை எடுத்தேன் தெரியுமா? ஒரு விசா போகும்போது எனக்கு அந்த கம்பெனிக்காரங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், நல்ல கம்பெனி தான், ஓகே நீங்க வாங்கன்னு. அப்படிதான் வந்தாங்க எல்லாரும். எங்கிட்ட எந்த பவரும் கிடையாது. என் பின்னாடி இருக்கிறவனுக்கு யாரும் பவர் இல்லை. என் கம்பெனில ஒரு ஜிஎம் இருக்கான், யாரு? பிரிட்டிஷ்காரன், அவனுக்கும் பவர் கிடையாது. யாருக்குமே பவர் கிடையாதுங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கிறீங்க. யாருக்கிட்டயா நீங்க அடிக்கடி விசாத்தா விசாத்தான்னு கேட்டு உங்க சூழ்நிலையா புரிஞ்சு உங்ககிட்ட பைசா வாங்கி விசாவை ஏற்றி விட்டுட்டு இங்க வந்து எங்க போகணும்னு திக்கி திணறிட்டு நிக்காதீங்க. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். தயவு செய்து யூடியூப் அவங்க நடத்துறாங்கன்னா அவங்களுடைய பிரச்சனை போடுவாங்க, இங்க உள்ள ப்ராப்ளத்தை போடுவாங்க, நீங்க அதை மட்டும் படிச்சுக்கிறீங்க. நான் வந்து என்னுடைய பட்டறிவை சொல்றதுக்காக தான் நான் அந்த வீடியோ நடத்திக்கிட்டு இருக்கேன். புரியுதா உங்களுக்கு? உங்களுடைய நல்லதுக்கு சொல்றேன். தயவுசெய்து என்கிட்ட விசா எத்தனை வருஷம் நீங்க கேட்டாலும் என்கிட்ட கிடையாது. உண்மையில சொல்றேன் கிடையாது. உள்ளுக்குள்ள எடுக்கிறதுக்கு கவர்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்கான். அப்ப கம்பெனி என்ன சொல்லுது, ஒரு நாலஞ்சு டிரைவர் தேவை. அப்ப தெரிஞ்ச வர்றாங்க, கேள்விப்பட்டு வர்றாங்க. அந்த டைம்ல நான் இருந்தா இப்ராஹிம் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிடு. இப்ப நான் இல்லைன்னா அங்க பிலிப்பைன் இருக்கான், மெக்கானிக் பார்ப்பாங்க, சூப்பர்வைசர் பார்ப்பாங்க. புரியுதா? நான் கொஞ்சம் சோட்டா மோட்டா சின்னது பெருசா கணக்கு இல்லாமல் விட்டுருவேன். அவன் துல்லியமா பிடிச்சி போடுவான். சின்ன ஒரு இடையில போட்டு முக்கு முக்குனாலும் வெயிலுன்றுவான். நான் அப்படி பண்ண மாட்டேன். ஏன்னா எந்த டிரைவருமே பார்க்காத வேலையை எனக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த கம்பெனியில் நான் என் மரியாதையை நான் காப்பாற்றிக்கிட்டேன். புரியுதா உங்களுக்கு? தயவு செய்து நீங்க யார்ட்டையுமே கேட்காதீங்க. விசா யாரும் எடுக்க முடியாது, யாருக்கும் பவர் கிடையாது. சவுதி அரேபியா பொறுத்தவரையில் சவுதிக்கு தான் அந்த பவர். டிரான்ஸ்போர்ட் நடத்துறாங்கல்ல அந்த ஓனர், அவருக்கு மட்டும்தான் அந்த பவர். வேற யாரும் வெளி டிரான்ஸ்போர்ட் விசா வெளியே கொண்டு வந்து விற்க முடியாதுங்க. ஒரு என்னுடைய விசாவை நான் கொண்டு வந்து வெளியே விற்க முடியாது தெரியுமா உங்களுக்கு? அப்படியே கம்பெனி விசா இருந்தாலும் எடுத்துட்டு வந்து வெளியே விற்க முடியாது. வேறு உள்ளே கொண்டு வச்சு போடுவான் பத்து வருஷத்துக்கு. என்ன நீ இந்த விசா உனக்கு எப்படி கிடைச்சது, எப்படி எடுத்தேன்னு கேட்பான். புரியுதா? யாருக்கு முடியும்? யாரும் அவரே எனக்கு தந்தாருன்னு வைங்களேன், ஓனர் மூலமாக யார் மூலமோ யார் மூலமாக என் கைக்கு வந்துட்டுனா ஓனருக்கு தெரிஞ்ச பெரிய விஷயம் அது தெரியுமா? அதனால என் கம்பெனியில் அஞ்சு வருஷமாக சென்டெக்ஸுக்கு விசா இல்லை, உண்மையில சொல்லிட்டேன். புரியுதா? இங்கே லோக்கலில் இருக்கீங்களா? ஒரு மூணு டிரைவர் இப்போ தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க ரியாதுக்கு ஜித்தாக்கு. வேணா வாங்க, உங்களை கொண்டு நானே சேர்த்து விட்றேன். இவ்வளோ தாங்க செல்ல முடியும், இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ஏமாந்தீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. என்னையும் நீங்கள் பெரிய ஆளான்னு நினைக்காதீங்க. எனக்கு அதெல்லாம் வேண்டாம். நான் மேலே உலகத்தை பார்த்து போயிட்டு இருக்கேன். உங்களுக்கு செய்கிற எனக்கு நன்மையை பார்த்து நான் போய்கிட்டு இருக்கேன். நான் நல்லதை மட்டும் நினைக்கிறேன். அசிங்கமெல்லாம் பேசுகிறான் ஒருத்தன், அதில் அசிங்கமாகவே பேசிக்கிட்டு இருக்கான். என் பேரை போட்டால் பேசிக்கிட்டு இருக்கான். நீ என்ன வேணாலும் பேசு, எனக்கு கவலையே கிடையாது. நான் கண்டுக்கிற மாட்டேன். நான் அவன்கிட்ட விட்டுட்டேன். புரியுதா? நான் அவன்கிட்ட விட்டுட்டேன். அதனால உண்மையை இந்த தெல்ல தெளிவு யாருமே உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. தயவு செய்து ஏமாந்துடாதீங்க, ஏமாந்துடாதீங்க. என்ன போல யூடியூப் நடத்துகிறவங்க, ஃபேஸ்புக் நடத்துகிறவங்க, இன்ஸ்டாகிராம் நடத்துகிறவங்ககிட்ட விசா நீங்கள் கேட்காதீங்க. நீங்கள் கேட்டு கேட்டு உங்கள் லைஃப் தான் வேஸ்ட்டாக போகும். உங்கள் லைஃப் அதுக்கு நீங்கள் புரோஜனமான ஒரு என்ன வேலை வருது, யார் ஏஜென்ட் வர்றா, என்ன ஏதுன்னு பார்த்து அதுபடி வந்து ஒரு ரெண்டு வருஷம் கஷ்டப்படுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ரீ ஆயிரும். இப்படி தான் நீங்கள் விசா வர முடியுமா? இதுதான் உங்களுக்கு சேஃப்டி. அவன் மூலியமாக வர்றதுதான் சேஃப்டி. எத்தனை மெசேஞ்சரில் கால் இருக்குது தெரியுமா? ஏமாத்திட்டான் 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 ஏமாத்திட்டான். நான் தான் ரிசீவ் பண்ணுறேன். என்கிட்ட இருக்குது, அவ்வளோ ரெக்கார்டு இருக்குது. எல்லாத்தையும் நான் போட முடியுமா? எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் சொல்லுங்க பார்ப்போம். தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. கிளைமோட வந்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி எல்லாமே, சம்பளம் சேஃப்டி இருக்குது, ஓவர் டைம் சேஃப்டி, வண்டி சேஃப்டி, கம்பெனி சேஃப்டி, உங்களுக்கு திருப்பி ஊருக்கு அனுப்புகிற வரைக்கும் சேஃப்டி எல்லாமே இந்த கம்பெனி தான். எந்த கம்பெனியாக இருந்தாலும் அதான் கம்பெனி. நான் நல்ல உள்ளங்களே, தயவு செய்து நான் உண்மையை தான் சொல்லுவேன். நான் உண்மையை தான் போட்டுட்டேன். இனிமேல் நீ விசாரிக்கா விசாரிக்கான்னு எனக்கு கேட்காதீங்க, நான் அதுக்கு பதில் கொடுக்க மாட்டேன். தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க, நான் பதில் கொடுக்க மாட்டேன், நான் பதில் கொடுக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? நான் ஒரு டிரைவர், சாதாரண டிரைவர். என்னை ஃபாலோ பண்ணுறீங்களா? பண்ணுங்க, நான் வேண்டாம்னு சொல்லலை, நான் வேண்டாம்னு சொல்லலை. உங்களுக்கு இஷ்டம் இல்லையா? ஓகே, அது உங்கள் இஷ்டம், நான் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? நீ ரெண்டாயிரம் கிலோமீட்டரில் போய் பிரேக் ஜாம் ஆகி சிலிண்டர் ஜாம் ஆகிட்டா என்ன செய்யணும்? அதை தான் சொல்லியிருக்கேன். ஓஸ் கட்டாகி போச்சுன்னா என்ன செய்யணும்? ஏர் சஸ்பென்ஷன் வெடிச்சு போச்சு என்ன பண்ணணும்? பேரிங் உருவி வந்துருச்சு என்ன பண்ணணும்? ஸ்ப்ரிங் பிளேட்டில் உள்ள புஷ்ஷு கலந்துட்டு என்ன பண்ணணும்? வண்டியை போடாமல் தூக்கிட்டு போகணும். அப்படி தானே? அதைத்தான் நான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். இதுதான் எனக்கு வேணும், புரியுதா? இதுதான் எனக்கு வேணும். தயவு செய்து யாருக்கிட்டையும் கேட்காது. எங்கிட்ட இல்லை, நீங்கள் யாருக்கிட்டையுமே கேட்காதீங்க. உங்கள் நல்லதுக்காக சொல்கிறேன், நீங்கள் யார்கிட்டையும் கேட்காதீங்க விசா. அந்த மாதிரி மூலமாக வந்துருங்க. நன்றி நன்றி நன்றி. நீங்கள் முதல்ல தயவு செய்து யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ தான் நான் முதல் தடவை உங்ககிட்ட கேட்டிருக்கேன். தயவு செய்து மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோக்களை கொடுக்குறேன். எந்த ஆதாயம் இல்லாமல், எந்த ஆதாயம் இல்லாமல் நல்ல நல்ல வீடியோக்களை நான் கொடுக்குறேன். புரியுதா? தயவு செய்து இந்த நான் சொன்னதை திருப்பி நீங்கள் போட்டு கேளுங்க, உங்களுக்கு நல்லா புரியும். புரியுதா? இதுதான் நான் சொல்கிறது கரெக்டான பாயிண்ட்டு. இதை மீறி அவன் அதை சொன்னால் இதை சொன்னான்னு போயிட்டு தயவு செய்து வந்து மாட்டிக்கிறாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.